எதிர்பாராத விதமாக இன்று இறந்து போனவர்கள் நாளை நன்மை செய்ய முடியாது. அதேபோல் அவர்கள் யாரையாவது பழிவாங்க வேண்டுமென்று முடிவு செய்திருந்தாலும் அல்லது தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு நாளை செல்ல வேண்டுமென்று நினைத்திருந்தாலும் இனி வாய்ப்பில்லை. காரணம், அவர்கள் இறந்து போனார்கள். ஆனால் நமக்கோ பிரபஞ்சம் ஆயுசு நாட்களை கூட்டி தந்திருக்கிறது. நாம் நினைத்தால் நன்மை செய்யலாம். இந்த உலகில் பிரபஞ்சம் நமக்கு ஆயுசு நாட்களை கூட்டி தந்திருப்பதை பகையை மறந்து எல்லாவற்றையும் மன்னித்து மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்கு இறைவன் தந்த வாய்ப்பாக கருதுங்கள். வெறுத்து வெறுத்து பிறருக்கு தீங்கு செய்ய நினைத்து நினைத்து எதை வாரிக்கொண்டு போகிறோம்? பல திட்டங்களோடு இருந்தவர்கள் திடீரென இன்று இறந்து போனார்கள். நாளை அவர்கள் செய்ய நினைத்த யாவும் நிறுத்தப்பட்டு விட்டது. ஆனால் நமக்கோ வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முடிந்தவரை வெறுப்பை கைவிட்டு அனைவருடனும் அமைதியுடன் வாழ முற்படுங்கள்.